ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உங்கள் வெங்கடேஷ், senior operation manager, Everest fleet Chennai. ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டோட நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த MBG திட்டம் இப்போ சென்னையில அறிமுகப்படுத்த போறோம். வருகிற 28ஆம் தேதி நம்ம இதை ஸ்டார்ட் பண்ண போறோம். எவரெஸ்ட் ஃபிளீட் சென்னையும் ஊபரும் சேர்ந்து உங்களுக்கு மினிமம் பிஸ்னஸ் கேரண்டி ஸ்கீமை வருகிற திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன சார் பிரயோஜனம்னு கேட்டீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு ஓட்டுறேன், ஆன்லைன்ல இருக்கிறேன், ட்ரிப் எடுக்கிறேன், லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப்பா வருது, ரேட்டு கம்மியா வருது, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக இந்த பிஸ்னஸ் கேரண்டி கொடுக்குறாங்க. அது மூலியமா நீங்க ஒரு வாரத்திற்கு 16,000, 18,000, 20,000 சாலிடா நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன சார் பண்ணணும்? அதுக்கு ரெண்டே ரெண்டு விதிமுறை தான் இருக்கு. நீங்க ₹16,000 சம்பாதிக்கணும்னா மினிமம் நீங்க 50 ஹவர்ஸ் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட USHPD. என்ன சார் இது USHPDனா? இதுக்கு பேர் ஆக்டிவ் ஹவர்ஸ். ஆக்டிவ் ஹவர்ஸை பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். ஆக்டிவ் ஹவர்ஸ்னா என்னன்னா, நீங்க ஒரு ட்ரிப்பை அக்செப்ட் பண்றீங்க, அது ஏ, ஓகேங்களா? அடுத்தது நீங்க ஒரு கஸ்டமரை போய் பிக்கப் பண்ண போறீங்க, அது பி. அப்புறம் நீங்க அந்த கஸ்டமரை ட்ராப் பண்றீங்க, அது சின்னு வச்சுப்போம். ஸோ இந்த ஏ, பி, சி இந்த முழு நேரம் நீங்க எவ்வளோ நேரம் அந்த ட்ரிப்ல இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய ஆக்டிவ் ஹவர்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்க 50 மணி நேரம் ஒரு வாரத்துல நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வருமானம் 16,000க்கு கீழே வந்தாலும் உங்களுக்கு டாப் அப் பண்ணி அந்த 16,000 ரூபாய்க்கு என்ன ஈக்குவலண்ட்டோ அதை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஸ்லாப் பார்த்தீங்கன்னா 57 மணி நேரம். இந்த 57 மணி நேரத்துல நீங்க 18,000க்கு கீழே சப்போஸ் நீங்க ஒரு ₹16,000 ஏர்ன் பண்ணியிருந்தாலும் 2,000 உங்களுக்கு சேர்த்து ₹18,000 கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 64 மணி நேரத்துல ₹20,000 உங்களுக்கு தராங்க மினிமம் பிஸ்னஸ் கேரண்டியா. சப்போஸ் நீங்க ஒரு ₹15, ₹14 நீங்க சம்பாரிச்சாலும் ₹6,000 எக்ஸ்ட்ரா கொடுத்து உங்களுக்கு ₹20,000 அதை கொடுத்துருவாங்க. அப்போ இதை நான் என்ன சார் பண்ணணும்னா எல்லா டியூட்டியும் நீங்க அக்செப்ட் பண்ணி அந்த இதை முடிக்கணும். ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா உங்களுடைய கேன்சலேஷன் ரேட் 15%க்கு கீழே இருக்கணும். என்னங்க, 15% கீழே இருக்கணும். இதை நீங்க நல்லபடியா முடிச்சிட்டீங்கன்னா, நீங்க நிம்மதியா வண்டி ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கான மினிமம் பிஸ்னஸ் வரும். ஸோ இதனால என்ன benefit sir? Long distance pickup நீங்க போகலாம். ஏன்னா உங்களுக்கு டைம் அதில் கவர் ஆகுது. ட்ரிப்பு கம்மியான ரேட்னாலும் கவலை கிடையாது, ஏன்னா உங்களுக்கு மினிமம் பிஸ்னஸ் கேரண்டி இருக்கு. இதை நல்லா யூஸ் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணி சம்பாதிங்க. இதுல மேலும் எதுவும் சந்தேகம் இருந்தா நீங்க டிக்கெட் ரைஸ் பண்ணி நீங்க ஆர்எம் கிட்டயும் பேசலாம். இல்ல எங்களோட சோசியல் மீடியா பக்கம் WhatsApp channel, YouTube channel, Facebook channel, இது மூணுத்தையும் தயவுசெய்து தொடர்ந்து பாருங்க. நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு இதை பத்தின விவரங்கள் வரும். இது உங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு புதுமையான திட்டம். யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.